தமிழ்நாடு இளைஞர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா பல்வேறு வாய்ப்புகளை வந்து இழந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசின் சார்பாக வந்து ஒரு இரண்டு தேர்வுகளை வெளியிட்டிருக்காங்க. சிஜிஎல்லாக இருக்கட்டும், எம்டிஎஸ்ன்னு சொல்லி ஒரு இரண்டு தேர்வுகள் வெளியிட்டிருக்காங்க. இதோடைய பேசிக்ஸ் லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிஜிஎல் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும், எம்டிஎஸ் பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருந்தா போதும், நம்ம எழுதலாம். இந்த ரெண்டு தேர்வுலுமே பாஸ் பண்ணோம்னா மத்திய அரசு வந்து பல்வேறு துறைகளை வந்து நம்ம வந்து வேலை வாங்கலாம். ஆனால் இப்போ உள்ள நம்ம தமிழ்நாடு இளைஞர்களுக்கு வந்து இது தெரிய மாட்டேங்குது. தமிழ்நாடு அரசு சார்ந்து நடத்தக்கூடிய தேர்வுகளை வந்து அதிகப்படியாக வந்து நம்ம கலந்துக்கிறோம். ஸோ குரூப் 4 இருக்கட்டும், குரூப் 4 எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 லட்சம் பேர் எழுதியிருக்கோம். குரூப் 2 எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்சம் பேர் அப்ளை பண்ணி வச்சிருக்கோம். லாஸ்ட்டாக முடிஞ்ச குரூப் 1 எக்ஸாம் கூட 1,60,000 பேர் எழுதியிருக்கோம். ஸோ இதுக்கான வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக போடுவாங்க. அது பல நூறு மடங்கு வந்து அப்ளை பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதே ஈடுபாடு ஏன் வந்து நம்ம மத்திய அரசு பக்கம் வந்து காமிக்கிறதுன்னு தெரியல. ஸோ தயவு செய்து நம்ம தமிழ்நாடு இளைஞர்கள் வந்து அதிகப்படியான அளவில் வந்து எழுதணும். கடந்த ஆண்டுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில், ஹிந்தியில இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்துச்சு தேர்வுகளில். ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே மாற்றப்பட்டுருச்சு. எம்டிஎஸ் பரீட்சை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்முடைய தமிழ் மொழியில நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இந்திய மொழிகளில் 13 வட்டார மொழிகள் நடக்குது. ஸோ அதனால யாரும் அச்சம் கொள்ள வேண்டாம். ஆங்கிலத்தில் நடக்கும், இந்தியில நடக்கும் அச்சம் கொள்ள வேண்டாம். முழுக்க முழுக்க நம்முடைய தமிழில் நடக்குது. தயவுசெய்து எம்டிஎஸ் அப்ளை பண்ணுங்க. இப்போ இந்த CGL எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் என்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது, ஜூலை 24ஆம் தேதி. அதே மாதிரி எம்டிஎஸ் எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் என்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை 31ஆம் தேதி வரையும் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பதிவோட நோக்கம் நான் என்ன சொல்ல விரும்புறேன் பார்த்தீங்கன்னா, நம்ம தேர்வு எழுதி வெற்றி பெறதுன்றது அடுத்து முதல் கட்டமாக அந்த தேர்வு எப்படி இருக்கு, நம்ம எந்த மாதிரி அணுகுன்றதை ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக ஃபர்ஸ்ட் தேர்வு அப்ளை பண்ணணும். ஸோ கடந்த முறையோட இந்த ஆண்டு வந்து பல லட்ச மாணவர்களும் அதிகமாக தமிழ்நாட்டிலேருந்து பதிவு பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தகவல் வரணும். அதுக்காக அந்த பதிவு விடுறேன். அதை தாண்டி இந்த தேர்வுகளை பற்றி பல்வேறு வழிகாட்டுதல் அடிப்படையில் நம்முடைய தமிழ்நாடு அரசு அண்ணா மேலாண்மை நிர்வாக கல்லூரி பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து நம்ம யூடியூப் சேனல் தொடங்கியிருக்காங்க. ஸோ AMTN அந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எம்டிஎஸ்ஆர் இருக்கட்டும், சிஜிஎல் இருக்கட்டும், எஸ்எஸ்சி தொடங்கி டிஎன்பிஎஸ்சி தொடங்கி நம்ம போலீஸ் எக்ஸாம் இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து பல்வேறு கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்காங்க. இதை பார்த்தா நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணாவே ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ இதுக்காக தான் இந்த பதிவோட முக்கிய நோக்கம், நம்ம தமிழ்நாடு மாணவர்கள், அதாவது தமிழ்நாடு இளைஞர்கள் வந்து அதிகப்படியான துறைகளில், மத்திய துறைகளில் வேலை பார்க்கன்றதான் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. ஜெய் ஹிந்த்.